ஒரு காலத்தில் தொலைதூர விண்மீன் மண்டலத்தில் ஜோர்ப்லாடோபியா என்ற கிரகம் இருந்தது. ஜோர்ப்லாடோபியாவில் ஜோர்ப்ஸ் எனப்படும் ஆர்வமுள்ள மற்றும் நட்புமிக்க அந்நிய இனங்கள் வசித்து வந்தன. இந்த சோர்ப்கள் பூமியில் உள்ள எந்த உயிரினங்களையும் போலல்லாமல் இருந்தன.
அவர்கள் ஒளிரும் கூடாரங்கள் மற்றும் டெலிபதி மூலம் தொடர்பு கொள்ள முடியும். ஜோர்ப்லாடோபியாவின் மையத்தில் ஜோர்பேனியா என்றழைக்கப்படும் ஒரு பரபரப்பான நகரம் இருந்தது. அங்கு ஜோர்ப் குடும்பங்கள் இன்டர்கலெக்டிக் பொருட்களால் செய்யப்பட்ட வண்ணமயமான குவிமாடம்
வடிவ வீடுகளில் வாழ்ந்தன. இந்த குடும்பங்களில் சோக், ஜாரா மற்றும் ஜீபோ ஆகிய மூன்று சிறிய சோர்ப் குழந்தைகளுடன் ஒன்று இருந்தது. இப்போது அந்த மூன்று குழந்தைகளும் வழக்கமான குழந்தைகள் அல்ல. அவர்கள் சாகசக்காரர்கள், எப்போதும் தங்கள் சொந்த கிரகத்தின் எல்லைகளுக்கு அப்பால் உற்சாகத்தை தேடுகிறார்கள். ஒரு நாள் அவர்களது கொல்லைப்புறத்தில் விளையாடிக் கொண்டிருந்தபோது விண்வெளிப் பாறைகளின் குவியலுக்கு அடியில் மறைந்திருந்த ஒரு பழைய கைவிடப்பட்ட விண்கலம் மீது அவர்கள் தடுமாறினர்.
அவர்களின் கண்டுபிடிப்பால் உற்சாகமடைந்த மூன்று உடன்பிறப்புகளும் விண்கலத்தை ஆராய முடிவு செய்தனர். உள்ளே அவர்கள் எல்லா வகையான கேஜெட்டுகள் மற்றும் ஸ்மோக்களை கண்டுபிடித்தனர். ஆனால் அவர்களின் கவனத்தை மிகவும் ஈர்த்தது பல்வேறு வடிவங்கள் மற்றும்
வண்ணங்களின் பட்டன் கொண்ட ஒரு மர்மமான கட்டுப்பாட்டு பலகம். தயக்கமின்றி ஜோக் பெரிய சிவப்பு பட்டன் அழுத்தினார். திடீரென்று விண்கலம் உயிர்ப்பித்தது. அவர்கள் அதை அறிவதற்கு முன்பே அவர்கள் பிரபஞ்சத்தின் வழியாக உயர்ந்து வாழ்நாள் சாகசத்தை மேற்கொண்டனர்.
அவர்களின் பயணம் அவர்களை தொலைதூர கிரகங்களுக்கு அழைத்துச் சென்றது. ஒவ்வொன்றும் கடந்ததை விட மிகவும் விசித்திரமானது. புதிய மொழிகளை கற்றுக் கொடுக்கும் நட்பான வெளிநாட்டினரை அவர்கள் சந்தித்தனர். தங்கள் தாய்நாட்டின் கதைகளை பகிர்ந்து கொள்ளும் விசித்திரமான உயிரினங்கள் மற்றும் வழியில் சிலிர்ப்பான சவால்களை எதிர்கொண்டனர். ஆனால் ஜாக், ஜாரா மற்றும் ஜீபோ ஆகியோரால் அவர்கள் எவ்வளவு வேடிக்கையாக இருந்தாலும் வீடற்ற உணர்வை அசைக்க முடியவில்லை. அவர்கள் தங்கள் பெற்றோர்கள், நண்பர்கள் மற்றும் ஜோர்ப்லாடோபியாவின்
பழக்கமான காட்சிகள் மற்றும் ஒலிகளை தவறவிட்டனர். தாங்கள் சென்று வெகு நேரமாகிவிட்டதை உணர்ந்த உடன் பிறந்தவர்கள் மூவரும் வீடு திரும்ப முடிவு செய்தனர். புதிதாக கிடைத்த நண்பர்களின் உதவியுடன் அவர்கள் ஜோர்ப்லாடோபியாவுக்கு திரும்பினார்கள்.
இறுதியாக அவர்கள் வந்ததும் நிம்மதியடைந்த பெற்றோரின் ஆரவாரத்துடனும் அரவணைப்புடனும் வரவேற்கப்பட்டனர். அவர்களின் சாகசத்தின் போது பல பாடங்களைக் கற்றுக்கொண்டனர். ஆனால் மிக முக்கியமாக அவர்கள் வீடு மற்றும் குடும்பத்தின் மதிப்பைக் கற்றுக்கொண்டனர். அன்று முதல் மூன்று உடன்பிறப்புகளும் தங்களுக்கு பிரியமான கிரகத்தில் ஒவ்வொரு கணத்தையும் நேசித்தார்கள். சாகசங்கள் உற்சாகமளிக்கும் அதே வேளையில் வீடு போன்ற இடம் எதுவும் இல்லை என்பதை அறிந்திருந்தார்கள். அவர்கள் தங்கள் இன்டர்கலெக்டிக் பயணத்தை ஒருபோதும் மறக்கவில்லை.